கடவுளை காட்டுங்க, காட்ட முடியாது. சிற்றின்பத்தையே நம்ம கண்ணால் பார்க்க முடியாமல் அனுபவிச்சுட்டு இருக்கோம். அப்புறம் பேரின்பத்தை எப்படி பார்க்க முடியும்? அதுதான் கேட்டேன். சிற்றின்பம் எல்லாமே சிற்றின்பம். யானே பொய், எல்லாமே பொய், என் அன்பும் பொய், சகலமும் பொய். ஆனால் அனுபவிக்கிறோம்.
ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து நம்மளுடைய மாணிக்க வாசகம் அண்ணா அவர்கள் நால்வருடைய நூல் வெளியீட்டு விழாவானது இன்று இந்த சுந்தராபுரம் பகுதியில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ரொம்ப அற்புதமான ஒரு மனிதனை நல்வழிப்படுத்துவதற்காக நாம் வந்து பின்பற்ற வேண்டிய இந்த நால்வரை பற்றி மிக அழகாக எளிமையாக இந்த நூலை எழுதியிருக்கிறார்.
இன்று பேரூர் ஆதீனம் அவர்கள் இங்கு வருகை தந்து நல்லதொரு வழிபாடை எங்களுக்கு கொடுத்துள்ளார். அதற்கும் எங்களுக்கு இந்த நல்வழி காட்டிய திரு மாணிக்க வாசகம் அவர்கள் மென்மேலும் இது போன்ற நிறைய நிகழ்ச்சிகள் செய்ய வேண்டும் என்று அவரை வாழ்த்துகிறோம். நன்றி.
DEEPAM EYARKKAI டிவி உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். சிவாயனம் திருச்சிற்றம்பலம். நாம இந்த வீடியோல என்னுடைய நண்பர் திரு சிவகுமார், பத்ரி சிவகுமார், உங்க குடும்பத்தோட தீர்த்த யாத்திரை போயிட்டு வந்திருக்காங்க. கங்கா, யமுனா, கோதாவரி போன்ற நதிகள்ல போய் நீராடி தெய்வங்களை தரிசனம் பண்ணிட்டு இருக்காங்க. அதை முன்னிட்டு இங்க வேள்வி பூஜை, உலக அமைதி வேண்டியும் தீர்த்த பயண யாத்திரை வேள்வியும் சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
அந்த வேள்வியை நம்ம பார்க்க போறோம்.
நெடிய விசும்படு கண்ணே போற்றி, நீலகளமுடையாய் போற்றி, அடியும் முடியும் இகழே போற்றி, அங்கொண்டறியாமை நின்றாய் போற்றி, கொடியவன் கூற்றமுதைத்தாய் போற்றி, கோயிலாயன் சிந்தை கொண்டாய் போற்றி, கடிய உருமடும் என்னே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
இந்த இனிய நிகழ்ச்சியிலே நமக்காக எழுந்தருளி இருக்கின்ற உலகம் முழுவதும் பல்வேறு நாடுகளுக்கு சென்று நமது சமயம் சமுதாயம் சார்ந்த பணிகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கும் திருச்சி கே கல்யாணராமன் அவர்கள் எழுந்தருளி இருக்கின்றார். எங்களது இல்லத்தில் இருந்து சிறப்புற நடத்தினார். அன்று முதல் ஐயாவோடு தொடர்பு. அந்த வகையிலே நமது ஐயா அவர்கள் இந்த இனிய நிகழ்ச்சிக்கு நமது சிவகுமார் மற்றும் பத்ரி அம்மா குடும்பத்திற்கு எழுந்தருளி இருப்பது அனைவருக்கும் பெருமை தக்க ஒன்று. அந்த வகையிலே நமது ஐயா அவர்கள் இந்த இனிய நிகழ்ச்சிக்கு அருள் உரை வழங்குகின்றார்.
அம்பாளையே வழிபாடு பண்றவாளுக்கு சாக்தம். ஆறு பிரிவும் நாம வணங்குற தெய்வம் எல்லாம் ஒத்துமையாக தான் இருக்கு. அது சொல்லணும் முடியும். நாம தான் சில சமயம் பிரிவினை பண்ணிடுறோம். பிரிவினை பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள்லாம் எப்படி பண்ணுறீங்களோ தெரியாது. நாங்கள்லாம் பொண்ணை கல்யாணம் பண்ணி தரோன்னா மாப்பிள்ளைய மகாவிஷ்ணு ஸ்வரூபம்னு உட்கார வச்சு காலை நம்பி மாப்பிள்ளைய மாமனார் தான் காலை நம்புவார், சந்தனம் குங்குமம் வச்சு பொண்ணை கொடுக்குறோம். மகாவிஷ்ணுவே தங்கச்சி என்ன கொடுத்துருக்கார் சிவனுக்கு? மகாவிஷ்ணு ஸ்வரூபம்னு அவரையே உட்கார வச்சு தன் சுரூபமாகவே கொடுக்குறார். ஆமாம், சைவம் வைணவம் பிரிவு வேறையா இருந்தாலுமே கருத்து ஒண்ணுதான், கருத்துல மாற்றமே கிடையாது. பகவான் தொண்டன் பக்தி, பகவானை விட தொண்டன் ஒஸ்தி, ரெண்டுமே சொல்றது. ஏன்னா பகவானை நம்ம பார்க்கல, பார்க்க முடியாது. சரி சார், அப்படியே பார்த்தாலுமே நம்ம இவருக்கு கா இவர் இவர் எல்லாரும் ஒரே நேரத்தில் பார்க்க முடியாது. அதுக்காக கடவுளை இல்லைன்னு சொல்ல முடியாது. அது சில பேர் சொல்கிறாளே சார் கடவுளை இல்லைன்னு, இல்லைன்னு தானே சொல்கிறா. நம்ம ஸ்கூலில் படிச்சிருக்கோம், வாத்தியார் சொல்லி கொடுத்துருக்காரு, உண்டுக்கு எதிர்ப்பதம் இல்லைன்னு. நான் அதான் என்கிட்ட கடவுள் இல்லை கட்சிக்காரர் ஒருத்தர் வந்தார், நீங்கள் கடவுளை காட்ட முடியுமான்னார். நீங்கள் உண்டுங்கிறீனர், நீங்கள் இல்லைங்கிற முதல்ல இல்லைன்னு நிரூபி, அப்புறம் நான் உண்டுன்னு காட்டுறேன்னு. என்ன இப்படி சொல்கிற சாமின்னா, எனக்கு நம்பிக்கை இருக்கு உண்டுன்னு, உனக்கு தானே இல்லை, உண்டுக்கு எதிர்ப்பதம் தானே இல்லை, உண்டு is equal to இல்லைன்னு வாத்தியார் சொல்லித்தரல. சொல்லி கொடுத்துருந்தேன்னா உன் கட்சியில் சேர்ந்துருப்பேன்னு. ஆமாம், கடவுளை காட்டுங்க, காட்ட முடியாது. சிற்றின்பத்தையே நம்ம கண்ணால் பார்க்க முடியாமல் அனுபவிச்சுட்டு இருக்கோம், அப்புறம் பேரின்பத்தை எப்படி பார்க்க முடியும்? அதுதான் கேட்டேன். சிற்றின்பம் எல்லாமே சிற்றின்பம். யானே பொய், எல்லாமே பொய். என்ன அன்பும் பொய், சகலமும் பொய். ஆனால் அனுபவிக்கிறோம். பாலில் நல்ல முந்திரி பருப்பு எல்லாம் போட்டு கலந்து கொண்டு வந்து வைக்கிறா, ருச்சியாக இருக்கும்னு தெரியுது. பார்க்குற போது ருச்சி தெரியலை, ருச்சிக்கிற போது பால் தெரியல. பால் உள்ள விட்டும் பால் தெரிஞ்சதோ தெரியலையே. நான் தானே பால் வாங்கினேன், நான் தானே காய்ச்சினேன்னு சொல்லி பாலை ஊற்றிக்கிற போது இப்படி பாலை பார்க்கணும்னு தொண்டையை கத்தியை வச்சு நறுக்கிறேன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் நான் பால் ஊற்றிக்க முடியாது, இவர் தான் ஊற்றணும். எதை காட்டுறது? ஏரோப்ளேனில் உட்காந்து போகிறோம் சார், நாற்பதாயிரம் அடியில் பறக்கிறான். ஆ அது வந்து ஊர்ந்துட்டு போகிறது, அது பறக்கிறதா வேகமாக போகிறதா ஒன்றும் தெரியல. ஆ ஆனால் கீழே இறங்கினோன்னு தெரியுது இவ்வளோ மைல் கடந்து வந்திருக்கோமேன்னு சொல்லு. ஒரு ஒரு விஷயமும் பகவான் நடத்துகிறான், நாம் நடத்துகிறோம்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு இன்னைக்கு மாணிக்க வாசகம் இப்படி நடத்துகிறாருன்னா சிவபெருமானுடைய கிருபை, அவன் நன்றி ஓரணுவும் அசையாது. அதை மூலம் தெரிஞ்சுக்கோங்க. நாம் நடத்துகிறோம்னு நினச்சிட்டோம்னா நம்மளை போல முட்டாள் உலகத்திலேயே கிடையாது. என்னத்தை நடத்த முடியும்னு சொல்லுங்க. பை நிறைய பணம் வச்சுருக்கோம், காரில் போயின்னு இருக்கோம், குடிக்க ஜலம் இல்லை. அந்த போகிற போது வாட்டர் பாட்டில் வாங்கலைன்னா கடையே இல்லை பத்து கிலோமீட்டருக்கு. சொல்லுங்க என்ன பண்ணுவேன்? யமன் வர்றதுக்குள்ள சிவன் நாமாவை சொல்லுன்னா யமன் எப்போ வர்றான்னு தெரியலையே. தெரிஞ்சா பரவாயில்லையே. பட்டினத்தார் சொல்றார், காலன் வரும் முன்னே கண்பஞ்சடை முன்னே பாலும் கடைவாய் படும் முன்னேனர். எப்போ வர்றான்னு தெரியாதே சார். இந்த பிரம்மா நம்ம தலையில எழுதினாங்கிறான், என்ன எழுதினான்னே தெரில. நம்ம அம்மா அப்பா நம்மளை கூட்டின்னு போய் குலதெய்வத்துக்கு மொட்டை அடித்து பார்த்தா அப்பவும் தெரியலை, எண்ணெய் தேய்ச்சி பார்த்தா அப்பவும் தெரியலை. இது தெரிஞ்சாலும் கஷ்டம் தெரியுமா உங்களுக்கு? ஆமாம், பேங்கில் லோன் தரமாட்டான். இப்போ ஒருத்தன் போய் பேங்கில் லோன் கேட்குறான்னு வச்சுக்கோங்க, தலையை காட்டும் பார் மேனேஜர். இப்படி காட்டுற போது ரெண்டாயிரத்தி முப்பதில் பிராணம் போகும்னு வச்சுக்கோங்க, லோன் தரமாட்டான். இது தெரிஞ்சாலும் கஷ்டம், தெரியலைன்னாலும் கஷ்டம். எவ்வளவு சிக்கல் பாருங்க. ஆ அதுதான் பகவன் நாமாவை சொல்லுங்க. எனக்கு எல்லாரும் என்னவோ சொல்கிறா, என்னோ ஒரு பூமின்னு சொல்கிறா தமிழ்நாட்டை. ஆ அவ சொல்கிறா இல்லையோ ஏதோ ஒரு பூமின்னு. ஆ இப்போ இங்கே வந்து பார்த்தா அவள்லாம் அந்த பூமின்னு சொல்ல முடியுமான்னு தெரியாது. சொல்லுங்க நீங்கள். ஆ இது சைவ பூமியா வைஷ்ணவ பூமியா, எல்லா பூமியும் தான் இருக்குது.
ஆமாம், நீ சிவனை கல்யாணம் பண்ணி கொடுக்குற பார்வதிக்குன்னா பக்கத்தில் பெருமாள் நிற்கணும். இதில் வேடிக்கை என்னென்னா முதல்ல பிள்ளையாரும் உட்காந்துருப்பார். ஆ, இதுதான் தெய்வத்தோட அனுகிரகம். இதில் வேடிக்கை பாருங்க, சிவன் பார்வதி கல்யாணத்துக்கு பிள்ளையார் முதல்ல உட்காந்துருக்கார். இப்போ எப்போ அவதரிச்சார்? அழியாதவர், அவருக்கு எதுக்கு அவதாரம் சொல்லு? முருகன் பக்கத்திலே இருப்பார். இன்னும் ஒன்று தெரிஞ்சுக்கணும் நீங்கள். ஆமாம், ஆறு பிரிவும் ஒன்று தான். ஆறு பேரையும் வணங்குறோம். நீ போய் பாரு, முருகன் ஸ்தலத்தில் போய் பாரு, சிவனும் பார்வதியும் இருப்பா, பக்கத்திலேயே பெருமாளும் இருப்பார். தெரியுமா உங்களுக்கு? ஆமாம், மாமனார் அவருக்கு மச்சன் மாமனார், முருகனுக்கு மாமனார். ஆ, நீங்கள் அதனால தெரிஞ்சுக்கோங்க, நம்ம தெய்வத்துக்கிட்ட ஒன்று கற்றுக்கோங்க, எல்லாரையும் கொண்டாடணும். சொந்தக்காரன் தெரிஞ்சவன் எல்லாரையும் கொண்டாடுங்க. நமக்கு ஒருத்தனை பிடிக்கலைன்னாலும் கொண்டாடு. ஆமாம், எல்லாருக்கும் எல்லாரையும் பிடிக்கும்னு சொல்ல முடியாது. மாமா ஒன்று கோச்சுப்பா, அத்தை கோச்சுப்பா, கோச்சிக்கிட்டுமேங்கிற. ஆ, என்ன ஒருத்தர் சொன்னார், அவள் வந்தால் கோச்சுப்பாளை கூப்பிட்றேன்னா கூ வர கோவிச்சுக்கிறதுக்காக வரட்டும்டான்னு. ஆ, வரட்டுமே. இனிமேல் நம்ம வந்து இனிமேல் யாரையும் மாமான்னு சொல்ல முடியாது, இனிமேல் யாரையும் அத்தைன்னு சொல்ல முடியாது. பிறக்கிற போதே படைச்சுட்டான். எதுக்கு நான் இவ்வளவும் சொல்கிறேன்? நம்முடைய சனாதன தர்மத்தில் ஆறு பிரிவும் இருக்குது. நம்ம எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும். இல்லைன்னு சொன்னால் வேற மதத்தினரால் நமக்கு தாக்குதல் வருகிறது. அதை விட நம்ம மதத்திலேயே கடவுள் இல்லை என்று சொல்பவர்கள் சனாதன தர்மமான நம்முடைய மத கடவுளைத்தான் இல்லைன்னு சொல்லுகிறார்களே தவிர மற்ற மத கடவுளை இல்லைன்னு சொல்ல மாட்டேங்கிறான். இனிமேலாவது ஜாக்கிரதையா இரு. மே மாதத்து அன்னைக்கு ஜாக்கிரதையாக பார்த்து ஓட்டு போடு. ஆமாம், உங்கள் ஊரில் வந்து கேட்டான்னா கேளு, கடவுள் உண்டுன்னு சொல்கிறியான்னு கேளு, கேட்டுட்டு ஓட்டு போடு. அது என்ன நம்ம மத கடவுளை மட்டும் இல்லைங்கிறது? நம்ம என்ன இழிச்ச வாங்கினா கேட்டுன்னு உட்காந்துருக்கிறதுக்கு? ஆமாம், அது சொல்கிறது அந்த நால்வர்னு புஸ்தகம் போட்டிருக்காரு பாருங்க, கடவுள் உண்டுன்னு தானே போட்டிருக்கார். ஆமாம், கடவுள் உண்டு. நமக்குள்ளே இருக்கிற பிரிவோ நமக்குள்ளே இருக்கிற ஜாதிகளையோ விட்டு தொலையுங்கோ, அதெல்லாம் வீட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. வெளியில் வந்தாச்சுன்னா நம்ம எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும். ஆ, கல்வி கரையில கற்பவர் நாள் சில ஒற்றுமை சேர்வது என்ன பாடியிருக்கார் ஞானசம்பந்தர்? சொல்லு, ஒற்றுமை. ஆமாம், அது ரொம்ப முக்கியம். அதனால நமக்கு இந்த காலகட்டத்தில் எந்த கடவுள் பரமாத்மா நமக்கு தேவையே இல்லை. ஆமாம், நாங்கள் ஐயர், நாங்கள் எங்களுக்கு பழனி குல தெய்வம், கிராம தெய்வம் அம்பாள். ஆமாம், திருச்சியில் வளர்ந்தோம், மலைக்கோட்டை தான் எங்களுக்கு தாயுமானவர் தான் எல்லாம். ஸ்ரீரங்கத்தில் வளர்ந்தோம், ரங்கநாதர் தான்.
ஆமாம், தெரிஞ்சுக்கோங்க. விவரம் தெரியாமல் இந்த திருவிளையாடல்னு ஒரு சினிமா எடுத்தான், தள்ள எழுத்து அவ்வளவும் போய் மாணிக்க வாசகர் சொன்ன மாதிரி. ஆ, அங்கே சிவனுக்கும் பார்வதிக்கும் சண்டைன்னு காட்டுறான். எந்த புராணத்தில் இருக்குன்னு எனக்கு காட்ட சொல்லுங்க. தட்ச யஜ்யத்தில் பார்வதி இறங்கிட்டா, சிவனோட வந்து சண்டை போடல. எவ்வளோ போய் புழுகினா அது களவழி நாற்பது பாட்டு நாகேஷ் சொல்கிறது. இது அதிகமாக திருவிளையாடல் புராணத்தில் கிடையாது. பார்வதிக்கு கூந்தல்ல மனம் கிடையாதுங்கிற மக்கு மாதிரி. எங்கள் திருச்சிக்கு வர சொல்லுங்க, மட்டுவார் குழல் அம்மை சுகந்த குந்தலாம்பாள். அதனால தயவு செஞ்சு பகவன் நாமா சொல்லுங்க. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு உய்ப்பது. வாழும்போதே நல்ல வாழ்க்கை. ஆமாம், அது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. அம்புலி கங்கை அணிந்த ஜட்டாதரன் அன்பர் மனம் வளர் சம்பு கபாலியை நம்பி கெட்டவர் எவரையா. வயதானவனும் எல்லாம் போனதுக்கு அப்புறம் ஒன்றுமே பயனில்லை என்று உணர்ந்த பின்பவர் உண்டென்பார். ஒவ்வொரு மனிதனும் ஒரு நாளின் நிலையை எய்துவதுறுதி, இதை உணர்ந்தால் அன்று செயலிழந்து வரும் பொழுது சிவன் பெயர் நாவில் வாராதே. ஆதலினால் மனமே இன்றே சிவநாமமும் சொல்லி பழகு. நாளைக்கு அப்படின்னா போச்சு. நாதன் நாமம் நீ பஜி என்றால் நாளை என்றால் யாரே கண்டார். இன்னைக்கு நம்ம எல்லாரும் ஒன்று கூடியிருக்கோம். இவரோட முயற்சியில் என்ன சிவனுடைய கிருபை. ஒரு புஸ்தகம் போட்டிருக்காரு, எல்லாரும் புஸ்தகத்தை வாங்கி கொள்ளுங்கள். அதில் நாற்பது ரூபான்னு போட்டிருக்காரு. நாற்பது ரூபா கொடுத்து வாங்குங்க. ஏன்னு கேட்டால் அப்போ தான் அதுக்கு மதிப்பு இருக்கும். பணம் கொடுக்காம வாங்கினோன்னு வச்சுக்கோங்க, அல்ல அதுக்கு மதிப்பு இருக்காது.
சிவசிவ
திரும்ப உங்களுக்கு எனக்கு ரெண்டு புஸ்தகம் கொடு.
ஆ தரேன்.
ஆமாம், எனக்கு ப அதுக்கு அதுக்கு உண்டான மதிப்பு போயிடும். புஸ்தகத்தை வாங்குவோம், சுண்டலை மடிச்சுன்னு போயிடுவான். இது நீங்கள் நாற்பது ரூபா கொடுத்தா தான் அவன் சொந்தமாக வச்சுப்பான் இந்த புஸ்தகம் படித்தேன்னு. அதனால் தயவு செஞ்சு உங்கள் எல்லாரையும் சொல்கிறேன், பக்தி பூர்வமாக இருங்கள், பக்தியை விடாதீர்கள். நமது கலாச்சாரத்தை குழந்தைகளுக்கு புகுத்துங்கள். பாட புஸ்தகத்தை புகுத்துவது போல் நம் இந்து மத கலாச்சாரத்தை, சனாதன தர்மத்தை புகுத்துங்கள். பக்தியை விடாதீர்கள். யாரும் என்ன வேணாலும் சொல்லுவா, கடவுள் இல்லேம்பா, அது இல்லேம்பா, எல்லாம் இல்லேம்பா. ஆனால் எல்லாரும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, இல்லைன்னு சொல்கிறவா பூரா ரகசியமாக கும்பிட்றான்.
ஆமாம், அதை தெரிஞ்சுக்கோங்க. தயவு பண்ணி உங்களை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். பக்தியை ஊட்டும்படியாக எல்லாரும் க்ஷேமமாக இருக்கணும். அவர் புஸ்தகம் இது மாதிரி நிறைய புஸ்தகங்கள் போடணும், நூல் நிறைய வரணும், நம்முடைய மதத்தின் பெருமை வர வேண்டும். நான் இப்போ ஐயப்ப பூஜா சங்கத்தில் ராமாயணம் சொல்லின்னு இருக்கேன்.
ஜெய்ங்க.
மூணாம் தேதி வரை முடிஞ்சவா அங்கேயும் வாங்க. சாயந்தரம் ஆறரைலேருந்து எட்டு. சிவாய சிவ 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 சிவாய நம ஓம் சிவ சிவ
சிவ சிவ சிவ சிவ சிவாய நமோ.
ஹர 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 ஹராய நம ஓம்.
ஹரஹர ஹரஹர ஹராய நமோ.
சிவாய நம ஓம் ஹராய நம ஓம்.
சிவாய நமோ ஹராய நமோ.
சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம
நம பார்வதி பதையே.
ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எடுத்து.
அம்மையப்பருக்கு அபிஷேக பூஜை தற்போது நடைபெறுகிறது.
चाग्ने तनुभं बिभ्रयस्व मह्यं च सौभगमायजस्व गोभिर्जुष्टमयजो निषिक्तं भवेन्द्र विष्णोरनुसञ्चरेम नागस्य वृद्धमभिषं वसानो वैष्णवे लोकहितमातयन्ताम्। ॐ कात्यायनाय विद्महे कन्याकुमारि धीमहि तन्नो दुर्गे प्रचोदयात्। ॐ शान्ति शान्तिः। ॐ शृणुयाम देवाः भद्रं पश्येमाक्षभिर्यजत्राः स्थिरैरङ्गैः सुष्ठुवागुंसस्तनूभिः यशेम देवहितं यदायुः। आयतनवान् भवति यो मुष्यतवतः आयतनं वेद आयतनवान् भवति। आपो वा अमुष्य तपस आयतन आयतनवान् भवति। य एवं वेद योपामायतनं वेद आयतनवान् भवति। चन्द्रमा वा अपामायतनम् आयतनवान् भवति। यश्चन्द्रमस आयतनं वेद आयतनवान् भवति। आपो वै चन्द्रमस आयतनम् आयतनवान् भवति। य एवं वेद योपामायतनं वेद आयतनवान् भवति। आयतनवान् भवति। यः पर्जन्यस्यायतनं वेद आयतनवान् भवति। आपो वै पर्जन्यस्यायतनम् आयतनवान् भवति। य एवं वेद योपामायतनं वेद आयतनवान् भवति। संवत्सरो वा अपामायतनम् आयतनवान् भवति। यः संवत्सरस्यायतनं वेद आयतनवान् भवति। आपो वै संवत्सरस्यायतनम् आयतनवान्
प्रतिष्ठितां
वेद प्रेत्येव तिष्ठति। ॐ राजाधिराजाय प्रस स्वस्ति प्रजाभ्यः परिपालयन्ता न्यायेन मार्गेण महीं महेशाः।
ॐ ब्राह्मणेभ्यः शुभमस्तु नित्यं। समस्तलोकाः सुखिनो भवन्तु। समस्तलोकाः
शान्तिः।
न हि शिवस्नेह न तु शिवप्रेम नोऽयं दयावान् करुणाकर। न वा प्रार्थय तं शिवं तव सुखाय शिव तु सम्पूर्णपरिपूर्णता हि शिव। न हि शिवस्नेह न तु शिवप्रेम नोऽयं दयावान् करुणाकर। न वा प्रार्थय तं शिवं तव सुखाय शिव तु सम्पूर्णपरिपूर्णता हि शिव।
நால்வர் நூல் வெளியீட்டு விழா. எழுதியவர் ஆவே மாணிக்கவாசகம். நமது பண்பாட்டிலும் கலாச்சாரத்திலும் ஆன்மீகத்திலும் கலந்தவர்கள் நால்வர். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர். அவர்களது சிறப்பை போற்றும் வண்ணம் சிறப்பாக இந்த நூலை எழுதி திருப்பெருந்திரு பேரூர் ஆதீனம் திருக்கரங்களால் சிறப்பு அழைப்பாளர்களுக்கு நூல் கொடுத்து வெளியிடுகிறார். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆலிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலை திருவாதவூரார் திருத்தாள் போற்றி. புத்தகத்தை எழுதிய மாணிக்க வாசகம் சிறந்த பத்திரிகையாளர். சைவ சமயம் பன்னிரு திருமுறைகளில் மீது தீராத பற்று கொண்டவர். கோவையில் உள்ள திருமடங்களிலே நெருங்கிய தொடர்புடையவர். காமாட்சிபுரி ஆதீனம், பேரூர் ஆதீனம் ஆகிய இரு சன்னிதானங்களிடம் இருந்து ஆன்மீக விருது பெற்றவர். பத்திரிகை ஊடகங்களிலே தொடர்ந்து செயல்பட்டு பல்வேறு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி வருகிறார். ஒருங்கிணைந்த சிவனடியார்கள் திருக்கூட்டம், உலகத் தமிழ் நெறிக்கழகம், திருநெறிய தமிழ்ச்சங்கம் ஆகிய அமைப்புகளில் மூலம் சமய இலக்கிய பணிகளை மேற்கொண்டு வருகிறார். இவரது சேவைகளையும் செயல்களையும் DEEPAM EYARKKAI டிவி வாழ்த்துகிறது, வரவேற்கிறது.